அண்ணா வணக்கண்ணா, உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா. நம்ம பொன்ராஜுங்கண்ணா. பழனி வட்டம் வேலாயம்பாளையம் புதூருங்க. நம்ம மாட்டு பண்ணை வச்சுருக்க ஒரு 10 வருஷமாக மாட்டு பண்ணை வச்சுருக்கோங்கண்ணா.
எத்தனை மாடுண்ணா இருக்கு உங்ககிட்ட?
ஒரு 20 மாடு இருக்குதுங்கண்ணா.
20 மாடு. மாட்டுக்கு தீவனம் என்ன மாதிரிண்ணா கொடுத்துட்ருக்கீங்க?
தீவனம் வந்து காலையில் வந்து பால் கறக்கும் போது 3:30க்கு பால் கறக்க ஆரம்பிப்போங்கண்ணா. 3:30க்கு பால் கறக்கும் போது சைலேஜ் போட்டு கறக்குறோங்க.
ஓகே.
3:30க்கு பால் கறந்து சைலேஜ் போட்டதுக்கப்புறம் மறுபடியும் இப்போ ஒரு 10-11 மணிக்கு இது போடுவோம், வெட்டு தீவனம் போடுவோம். தீவனம் போட்டு ஒரு மறுபடியும் ஈவினிங் வந்து சைலேஜுங்க, பால் கறக்கும்போது சைலேஜ், பின்னாடி மறுபடியும் வெட்டு தீவனம் போடுவோங்கண்ணா. அவ்வளோதாங்கண்ணா.
நார்மலாக அந்த பசுந்தீவனம் கொடுத்துக்கும் சைலேஜ் கொடுக்க என்னங்க வித்தியாசம்?
ஆனால் பசுந்தீவனம் கொடுக்கும்போது என்ன, மாட்டுக்கு தீவனம், அது வயிற்றுக்கு தீவனம். இப்போ சைலேஜ் கொடுக்கும்போது மாடு நல்லா ப்ரோட்டீன் கிடைக்குங்காட்டி மாடு நல்லா வந்து எப்படி சொல்கிறது, கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்குது, பால் நல்லா சேர்ந்து வருது.
ஒரு நாளைக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க?
ஆனால் ஒரு நாளைக்கு வந்து இப்போ 10 லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு நாங்கள் 5 கிலோ கொடுத்துருக்கோங்கண்ணா. 10 லிட்டர் கறக்கிற மாடு இந்த சைடு இருக்கிறதுக்குள்ள 10 லிட்டர் கறக்கிற மாடுங்க 5 கிலோ கொடுத்துருக்குறோங்க.
ஒரு நாளைக்கு 5 கிலோ கொடுத்துட்ருக்கீங்க.
5 கிலோ கொடுத்துருக்குறோம். இங்கிட்ட இருக்கிறது ஊரா கொஞ்சம் கம்மியாக கறக்கிறது 6 7 அந்த மாதிரி இருக்கிறது, அதுக்கு 4 கிலோ கொடுத்துருக்குற நேரத்துக்கு ஒரு நாளைக்கு 10 கிலோ இல்லை ஒரு 8 கிலோ கொடுத்துருக்கோங்கண்ணா.
சரி. சைலேஜ் கொடுக்கும்போது என்னென்ன கொடுத்துருந்தீங்க மாட்டுக்கு?
ஆனால் சைலேஜ் கொடுக்குறதுக்கு முன்னாடி நம்ம அரிசி மாவு போட்டுட்டு இருந்தோம், செர்லாக் வேஸ்ட் போட்டுட்டு இருந்தோம். இப்போ அதெல்லாம் போடுறது இல்லைங்க, அதெல்லாம் ஸ்டாப் பண்ணியாச்சு. ஒன்லி மாட்டு தீவனம் பீர் வேஸ்ட்டு போடுறோங்க. அப்புறம் சைலேஜ் போடுறோம். சைலேஜ் போடுறங்காட்டி இப்போ அதெல்லாம் கட் பண்ணியாச்சுங்க.
இப்போ அதுக்கு முன்னாடி அந்த இது கொடுத்துருந்த இதெல்லாம் போட்டு மாட்டு தீவனம் கொடுத்துருந்தீங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமாங்க.
இப்போ சைலேஜ் கொடுக்குறது எப்படி மாட்டோட இது எப்படி இருக்குது?
இல்லை இல்லை நல்லா இருக்குங்கண்ணா. அது வந்து எப்படின்னா கொஞ்சம் மாடு வந்து அன்ஹெல்த்தியாக இருந்துச்சு அப்போ. இப்போ சைலேஜ் முன்னாடி கொஞ்சம் ப்ரோட்டீன் நல்லா கிடைக்குங்காட்டி கொஞ்சம் மாடு நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குது, பால் நல்லா வருது, பால் கொஞ்சம் திக்னஸ் கிடைக்குது, நல்லா இருக்குங்க.
ஆனால் இப்போ நீங்கள் சைலேஜ் எங்கேருந்து எடுத்துகிட்டு இருக்கீங்க?
ஆனால் சைலேஜ் வந்து இப்போ நம்ம வந்து விஎஸ் கேட்டில் ஃபீல்டுன்னு வந்து அழகாபுரியில் எடுத்துகிட்டு இருக்கிறோங்கண்ணா. அவங்கள்ட்ட தான் இப்போ நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்கிறோம். வீக்லிஸ் ஒரு 3 டன் எடுத்துகிட்டு இருக்கோங்கண்ணா.
உங்களோட குவான்டிட்டிலாம் எப்படி சார் இருக்குது?
இல்லை குவான்டிட்டி எல்லாமே நல்லா இருக்குங்க. குவான்டிட்டிலாம் வெயிட்டு எல்லாமே கரெக்டாக இருக்குதுங்க, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி குவாலிட்டி ஓரளவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா வருது ஓரளவுக்கு. சோளம்லாம் நல்லா வருதுங்க, எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
ஓகே. இது மாட்டு கொடுக்கும் மாட்டோட ஆரோக்கியம் எப்படி இருக்குங்க?
அதான் உண்மையாக முதல்ல இருந்ததுக்கு மாடு எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குது இப்போ. கொஞ்சம் இதில் வந்து முதல்ல இருந்ததுக்கு இப்போ மாடு தெளிவாக இருக்குது.
முன்னாடியோட இப்போ தெளிவாக இருக்குன்றீங்க மாடு.
மாடு அந்த ஸ்டெமினா கிடைக்குது, மாட்டுக்கு அந்த ஸ்டெமினா இருக்குது, ப்ரோட்டீன் கிடைக்காட்டி பால் நல்லா வருதுங்க.
ம்.
அது மாட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது. ஏதோ ஒரு நோய் வந்துருக்கு, இப்போ கொஞ்சம் எல்லாம் கண்ட்ரோல் வைங்க.
எவ்வளோ நாளாக வாங்கிட்டு இருக்கீங்க அவருங்கிட்ட?
ஆனால் இப்போ நான் கடைசியாக ஒரு 3 மாதம் வாங்கிட்டு இருக்கேங்கண்ணா.
3 மாதமாக வாங்கிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
3 மாதமாக ஒரே மாதிரி தான் கொடுத்துருக்கீங்களா இல்லை வேறு எதனா குறைபாடு எதனா இருக்குங்களா?
இல்லை ஒரே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அப்பப்போ சின்ன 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 குறைபாடு இருக்கும், அது இருந்துச்சு. இப்போ பரவாயில்ல, இப்போல்லாம் ரெடி பண்ணிட்டாங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்குது. எல்லாமே ஒரே ஸ்டாண்டர்டாக வந்துட்டு இருக்குங்க.
இப்போ நீங்கள் அடர்த்தி கொடுத்து பால் எடுத்திருப்பீங்க, இப்போ சைலேஜ் கொடுத்து எடுத்துகிட்டு இருக்கீங்க.
ஓகே.
எது உங்களுக்கு பெஸ்ட்டாக தெரியுது சார்?
இல்லை நமக்கு சைலேஜ் தான் பெஸ்ட்டாக இருக்குது.
எப்படி சொல்கிறீங்க?
ஏன்னா அடர் தீவனம் கொடுக்கும்போது நமக்கு ஒரு 90 லிட்டர் பால் வருது அப்படிங்கிற நம்ம பண்ணையில். இப்போ நம்ம சைலேஜ் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு 110 லிட்டர் 115 லிட்டருக்கு அதே மாடு அதே இது, ஆனால் வந்து ஒரு 10-20 லிட்டர் நமக்கு சேர்ந்து வருது பால் கூட தான் வருது, குறையில்லைங்க.
கூட தான் வருது, குறைவாக எதுவும் இல்லைங்க. சார் நீங்கள் சாதாரணமாக அடர்த்தீவனம் கொடுத்துருக்கோம், இப்போ சைலேஜ் கொடுத்துருக்கோம், லாபம் இது எவ்வளோ சார் வருது காஸ்ட்டு?
ஆனால் ஆக்சுவலாக அது கொடுக்கும்போது உங்களுக்கு கிலோவுக்கு வந்து என்னென்னா, ஒரு கிலோவுக்கு வந்து ஒரு நாள் செலவுன்னு பார்க்கும்போதுங்க, அதில் வந்து இப்போ நம்ம 10 கிலோ கொடுக்குறோங்க. 10 கிலோ கொடுத்தாலும் 75 ரூபா தான் வருதுங்க. இது அது வந்து நம்ம கொடுக்கும்போது ஒரு 5 கிலோ கொடுக்கும் அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட 100 ரூபாய்க்கு மேலே போயிடுது. அதை விட இதுக்கு நம்ம செலவும் கம்மிங்க. பாலும் அந்த அதுலேருந்து எது குறையில ஒரு அரை லிட்டர் சேர்ந்து தான் வருது மாட்டுக்கு.
அந்த ஃபேட்டெலாம் எப்படி சார் இருக்குது பாலோட இதில்?
இல்லை ஃபேட் எஸ்என்எஃப் நல்லாவே நல்லா இருக்குங்க. அதை பற்றி பிரச்சனை இல்லை.
நல்லா இருக்கு.
பாலோட கொழுப்பு சத்தும் நல்லா இருக்குது, பாலோட கெட்டித்தன்மையும் நல்லா இருக்குது. அதுன்னு பிரச்சனை இல்லைங்க. ஃபேட் எஸ்என்எஃப் ரெண்டுமே சூப்பராக தான் இருக்குது. அதுன்னு பிரச்சனை இல்லைங்க. 4.58 சம்திங்லாம் வருது.
சார் வணக்கம். பசுமை விவசாய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எப்படி தயாரிக்கீங்க என்னன்னு இப்போ வீடியோவில் காமிச்சிருக்கோம். இப்போ அதே மாதிரி இந்த பசுமை விவசாய நேயர்கள் அனைவரும் நமக்கு நல்லா ஆதரவு கொடுக்கணுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா யார் எங்கே இப்போ நம்மளது சைலேஜ் வேணும்னா Contact நம்பர் வந்து நம்ம வீடியோ கீழேயே போயிட்டுருக்குங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் கால் பண்ணலாம். நேரில் வந்து பார்த்து வாங்குறவங்களும் வாங்கிக்கலாம். ஃபோன் பண்ணிங்கனாலும் நம்ம எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் சரி, எந்த ஏரியாவாக இருந்தாலும் சரி, நம்ம அனுப்பி விட்ருவோம், பார்சலில் போட்டுவிட்ருவோம். ஒரு சிலருக்கு வந்து போய் பார்த்தா தான் நம்ம அது எப்படிங்கிறது தெரியும் அப்படின்னாங்க. எப்போ வேணாலும் நம்ம கம்பெனியில் வந்து பார்த்துக்கலாம். அதுக்கு அனுமதி எப்போவுமே நம்ம வந்து மறுக்கப்பட மாட்டோம். நீங்கள் எப்போ ஃபோன் பண்ணிட்டு வந்தாலும் நீங்கள் வந்து பார்த்து வாங்கிக்கலாங்க. அதே மாதிரி பசுமை விவசாய நேயர்கள் அனைவரும் நல்லா ஆதரவு தரணும்னு கேட்டுக்கிறோம்.